அனைவருக்கும் வணக்கம். நான் வேற மாதிரி படத்தோட டைரக்டர் நான். என் பேர் கேஆர்எஸ் ஜவஹர் என்கின்ற ஜவஹர்லால். நான் இதுக்கு முன்னாடி ஆனந்த் பாபு, ரோகிணி, சங்கவி இவங்களாம் நடித்த வீட்டுக்குள்ளே திருவிழா அப்படிங்கிற படத்தை இயக்கியிருக்கேன். அது நல்லா ஓடின படம் அது. அதுக்கப்புறம் பவர் ஸ்டார் சீனிவாசன், பாண்டு, அனுமோகன், பாபிலோனா இவங்கெல்லாம் நடித்த ஏழாம் பிறை அப்படின்ற ஒரு படத்தையும் டைரக்ட் பண்ணேன். அதுவும் வெளியே வந்துருச்சு. இது மூணாவது படம் நான் வேற மாதிரி. நல்ல கதை கதை காதல் மோதல், சென்டிமெண்ட், காமெடி, ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் இந்த படம். இந்த படத்துக்கு பாடல்கள் எழுதி இசையமைச்சிருக்காரு மா சிவசங்கர். நல்லா ஒரு மூணு நாலு பாடல்களும் நல்லா அருமையாக வந்திருக்கு. இந்த படத்தில் ஷா அப்படிங்கிற ஒரு கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. அவரும் நல்லா பண்ணியிருக்காரு, ஜோதிஷா. அப்புறம் இந்த படத்தில் காவல்துறை அதிகாரியாக நசீர் பாஷாங்கிறவர் நடிச்சிருக்காரு. அவர் உண்மையிலேயே காவல்துறை அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர். படத்தில் சிறப்பாக சிறப்பாக நடிச்சிருக்காரு. அதோட சித்தா படத்தில் நடித்த தர்ஷன் அவர் நடிச்சிருக்காரு. மொத்தம் எல்லாம் நல்லா நடித்து படம் ஒரு த்ரில்லிங்கான படம். நீங்களாம் ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்கு நான் வேறு மாதிரி படத்துக்கு உங்களோட ஆதரவும் தேவைன்னு கேட்டுக்கிட்டு படத்தை திரையரங்கில் கண்டுகளிங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ஷா. நான் வேற மாதிரி படத்தில் வந்து நான் ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்கேன். இந்த படம் வந்து ஒரு க்ரைம் த்ரில்லர்னு சொல்லலாம். கம்மிங் டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து படம் ரிலீஸ் ஆகுது. நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நீங்களும் பார்த்து சொல்லுங்கள். இந்த படம் வந்து எனக்கு ஒரு பெரிய லேர்னிங்காக இருந்தது. லேர்னிங்னா என்ன, even in a good way bad வேன்னு சொல்லலாம். எப்படி படம் பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாதுன்ற ஒரு ஒரு தெளிவு கிடச்சிதுன்னு சொல்லலாம் இந்த படம் நடிக்கும்போது. ஸோ கண்டிப்பாக அந்த படம் பாருங்கள், நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
வணக்கம் சார், நான் திரைப்பட நடிகர் தர்ஷன் பேசுகிறேன். என்ன சித்தா படத்தில் வந்து வில்லனாக பார்த்துருப்பீங்க. இந்த படம் வந்து ஜேடி ப்ரொடக்ஷன் நான் வேற மாதிரி என்ற படத்தை வந்து அழகாக ஜவஹர் சாரும் எல்லாம் தயாரித்து இயக்கியிருக்காரு ஜவஹர் சார். ஸோ இந்த படம் வந்து மிக சிறந்த முறையில் வந்திருக்கு. இதில் ஷா சார் வந்து ஹீரோவாக பண்ணியிருக்காரு, ஜோதிஷா வந்து ஹீரோயினியாக பண்ணியிருக்காங்க. நம்ம நஸ்ரீன் ஷா சார் வந்து producer cum S C A C character வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து மிக சிறந்த முறையில் இந்த படத்தை ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ படம் வந்து என்ன சொல்ல வருதுனாக்கா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான். ஸோ வந்து அடுத்தவன் பணத்துக்காகவோ எதுக்கோ ஆசைப்படாமல் நம்ம கரெக்டாக நம்ம வாழ்வில் சார்ந்து போகணும். இதை வந்து மற்ற திருட்டுக்களோ மற்ற விஷயங்கள் எது பண்ணாலுமே நமக்கு வந்து நிலைக்காது. ஸோ வந்து வினை விதைச்சா அந்த வினையை அறுத்தாகணும். ஸோ அதை பயனுள்ள கதையாக வந்து இதில் கான்செப்ட் சொல்லியிருக்காங்க. மிக சிறந்த முறையில் இந்த படம் நல்லா வந்திருக்கு. ஸோ எல்லாரும் வந்து தேட்டர் வந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் சிவசங்கர். ஜேஆர் ப்ரொடக்ஷனில் நான் வேற மாதிரின்ற திரைப்படம் வருகிற இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் மூன்று பாடல்களையும் எழுதி இசையமைச்சிருக்கிறேன். ஒரு பாடல் ரொமான்ஸ் டூயட்டு, இன்னொரு பாடல் வந்து நிச்சயதார்த்த பாடல். இந்த நிச்சயதார்த்த பாடல் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். இது பட்டி தொட்டிலெல்லாம் பரவி ஒவ்வொரு வீட்லேயும் நிச்சயதார்த்த அன்னைக்கு இந்த பாட்டு கண்டிப்பாக எல்லாரும் கேட்டு மகிழ்வீங்க. படமும் நல்லா எடுத்திருக்காரு. எனக்கு வாய்ப்பளித்த இயக்குனர் ஜவஹர் அவர்களுக்கும் ஜேஆர் ப்ரொடக்ஷன் சார்பாகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
வணக்கம். நான் வேற மாதிரி இந்த திரைப்படத்தை நம்ம ஜவஹர் சார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதில் நானும் ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கேன், அசிஸ்டன்ட் கமிஷனராக. படம் நல்லா வந்திருக்கு. ஷான்றவர், ஐ மீன் என்னுடைய சன் என்னுடைய சன் தான் இதில் ஹீரோவாக நடிச்சிருக்கான். நான் போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்கேன். படம் நல்லா இருக்குது. எல்லாம் குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி இருக்குது படம். எல்லாம் குடும்பத்தோடு போய் பாருங்கள். உங்கள் ஆதரவை எப்பவும் கொடுங்க. வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் எபினேசர். நான் வேற மாதிரி என்ற ப படத்தில் நானும் ஒரு பாடகனாக இருந்திருக்கின்றேன். இந்த படம் மிகவும் வெற்றிகரமாக அனை அனைவரும் இந்த படத்தை பார்த்து இதற்கு ஆதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, நிச்சயதார்த்தம் என்ற பாடலில் இப்பொழுது வளர்ந்து வரும் கவிஞர் ஒருவர் அதை பாடியும் அதை மியூசிக்கை கொடுத்தும் இருந்திருக்கிறார். நீர் தாமே நீங்கள் யாவரும் இந்த படத்தை பார்த்து எங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.